இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு மிக முக்கியமான நாள். ஏனென்றால் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை நம்முடைய தாய்க்கு வணக்கமும் மகிமையும் சேர்க்கக்கூடிய விதத்துல இன்று மக்கள் வர இருக்கின்றார்கள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும், அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலியும் முடிந்தவுடனே குழந்தை வர வேண்டி வந்திருப்பவர்களுக்காக விசேஷ அபிஷேக பிரார்த்தனையும், அதனைத் தொடர்ந்து அன்னையுடைய சப்பரபவனியானது ஆலய வளாகத்தை சுற்றி நடைபெறும். சிறப்பான விதத்துல குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய பெண்கள் அன்னையுடைய சப்பரத்தை தாங்கி வருவார்கள். பிரியமான சகோதர சொல்லி, அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் தவறாமல் பங்கேற்று மிகுதியான ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரை ஜெபத்தை பெற்றுச் செல்ல உங்களை இருக்கிற கூப்பி வருகையை அன்போடு வரவேற்கிறேன். பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், பிரச்சனை, துன்பம், வியாதி, கடன் சுமை அத்தனை இருந்தும் ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையோடு நீங்கள் விடுதலை பெற்று இன்னும் இன்முகத்தோடு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ உங்களை உங்களுக்காக உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை இந்த தாயினுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லி, இதோ இங்கு ஒரு அற்புத ஜீவ கிணறு இங்கே இருக்கின்றது. ஏழடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணற்றிலிருந்து ஜீவ ஊற்று இன்று வரையில் பொங்கி வழிந்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள், மாமருந்தாக அருமருந்தாக எத்தனையோ நபர்கள் பயன்படுத்துகிறார்கள், பரிபூர்ண சுகநலமும் பெறுகிறார்கள். வாய்ப்பு கிடைப்பினும் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு குடும்பமாக இணைந்து வந்து அன்னையுடைய அற்புதத்தையும் அன்னையுடைய ஆசீர்வாதத்தையும் அன்னையுடைய பரிந்துரை ஜெபத்தையும் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு வருகை என வரவேற்கின்றேன். பிரியமான சகோதரர்களே, இந்த நாளுடைய நற்செய்தியில் கொடையாக பெற்றீர்கள், கொடையாக கொடுங்கள். அன்று சீடர்களை பார்த்து விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது, மனமாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள் என்று அறிவிக்கவும், நோய் நொடியில் இருப்பவருக்கு பரிபூர்ண சுகமும் இறந்தவர்களை உயிர் பெற்றெழச் செய்யவும் உங்களுக்கு நான் அதிகாரம் கொடுக்கின்றேன் என்று சீடர்களுக்கு அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுத்து அனுப்புகிறார். பிரியமான சகோதரர்களே, ஒரு ஊர்ல வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய நபர் இருந்தார். அவரிடம் ஒரு ஏழை வட்டிக்கு பணம் கேட்க சென்றிருந்தார். அந்த வட்டிக்கு கொடுப்பவர் நினைத்தார், இவனு ஒரு ஏழை, இவன் இன்னும் பல கஷ்டத்தில் வாழ்கிறான், இவனுக்கு பணம் கொடுத்தால் கண்டிப்பாக முதல் மட்டுமல்ல வட்டி கூட இவனால் கட்ட முடியாது என்று. ஆனால் அந்த ஏழை அவரை தொந்தரவு செய்து கொண்டிருந்தான். ஐயா, எப்படியாவது நீங்கள் பணம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும், கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று. கொடுக்க மனமில்லாத அந்த வட்டி கடைக்காரர் ஒன்று சொன்னார், நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அது நீ ஜெயித்தீர் என்றால், அதில் நீ வெற்றி பெற்றீர் என்றால் உனக்கு கண்டிப்பாக பணம் கொடுக்கிறேன் என்று. என்ன போட்டி? இதோ என்னுடைய இரண்டு கண்களில் ஒரு கண் செயற்கை கண், ஒரு கண் இயற்கையான கண். எந்த கண் என்று நீ சொன்னீர் என்றால் உனக்கு நான் பணம் கொடுக்கிறேன். அந்த ஏழை அந்த வட்டி கடைக்காரருடைய கண்களை ஒரு வினாடி இங்கும் இங்கும் பார்த்தார். பார்த்தவுடன், ஐயா, உங்களுடைய வலது கண் தான் இயற்கையானது, இடது கண் செயற்கையானது என்று கூறினார். அவருக்கே ஆச்சரியம், நீ எப்படி சொன்னாய், சரியாக சொல்லிவிட்டாயே என்று. ஐயா, அந்த இயற்கை கண்ணில் தான் கொஞ்சம் பரிவும் இரக்கமும் இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரியே, என்று அடுத்தவருடைய துன்பத்துல, அடுத்தவருடைய கஷ்டத்துல, அடுத்தவருடைய கண்ணீர்ல கப்பல் விடக்கூடிய மக்களாய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்தவருடைய துன்பம் எப்போதும் எனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று நினைக்கக்கூடிய இந்த சமூகத்துல இரக்கமும் பரிவும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். அந்த தலைவனாக இருக்கக்கூடிய அந்த நபருக்கு இரக்கமும் பரிவும் தானாக இருக்க வேண்டும். அவரால் மற்றவர்கள் வாழ்வு பெற வேண்டும். அப்போதுதான் இதோ இந்த நாடு செழிக்கும், வளம் பெற்று இருக்கும். இன்று நல்ல ஆயனுக்கு இருக்கக்கூடிய இரண்டு பண்புகள், ஒன்று பரிவு, இரண்டாவது அக்கறை. அந்த பரிவும் அக்கறையும் அல்லது இரக்கமும் அக்கறையும் கொண்ட நபர்தான் நல்ல ஆயன். அந்த நல்ல ஆயனுக்குரிய பண்புகளை சீடர்களும் கொண்டிருக்க வேண்டும். அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும்.
இதோ நல்ல தலைவன் என்பவர் அந்த நிறைவாழ்வை கொடுக்கக்கூடிய நபராக, சமத்துவ சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நபராக வாழ வேண்டும். அதுதான் ஆண்டவர் போதிக்கக்கூடிய இறை அரசு. பிரியமான சகோதர சகோதரிகளே, தலைவர் ஒருபோதும் சுயநலம் கொண்டவராக அல்ல, மாறாக ஆடுகளுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய நல்ல ஆயனாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். இந்த அருமையான நாளில் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை தேவன் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார் அழைக்கின்றார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக இரக்கமும் அக்கறையும் பரிவு கொண்ட மக்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்ய அன்று சீடர்களுக்கு நீர் அதிகாரம் கொடுத்தீர். நற்செய்தி போதிக்க வேண்டும், நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும், பேய் பிசாசுகளை விரட்ட வேண்டும், ஏதோ இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று நீ அதிகாரம் கொடுத்தீரே தேவனே. அப்படிப்பட்ட அதிகாரத்தோடு நாங்களும் உம்முடைய சீடர்களாய் என்று வாழ, சீடராகவும் அந்த தலைமைத்துவத்தோடு, அந்த இரக்கமும் பரிவு கொண்ட அந்த தலைமைத்துவத்தோடு என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.